சனியோடைய பிடியிலிருந்து விலக முடியுமா? இது என்ன தம்ப்நெயிலு? சனி பிடியிலிருந்து விலக இல்லையா? நமக்கு யோசிக்க தோணும்ல. சனி ஒன்றும் பிடிச்சிருக்காரு, அதுலேருந்து நம்ம விலகணும். என்ன செஞ்சால் விலக முடியும்? சனியோட பிடி ஆனால் சாதாரண பிடியாக இருக்குமா? எஸ். அன்பான தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கு சனி இருக்கட்டும் குரு இருக்கட்டும், யாருக்கிட்டையும் சிக்காதவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இதுதான் முதல் உண்மை. தனுசு ராசிக்காரர்கள்னா யாருக்கிட்டையும் சிக்க மாட்டாங்க. ஏன்னா குரு ஞானம் அதிகமாக கொண்டவர்கள். ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. குருவுடைய ஞானம்னா, ஒரு குரு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து உலகத்துல பிறக்க மாட்டார். தெரிந்து கொள்வதற்கான ஞானம் உள்ளவர்கள் குருவாக வருவார்கள். இவ்வளவுதான் செய்தி. அப்ப தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு வரமாட்டீங்க. நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். அதனால எங்க போனாலும் பூந்து விளையாடலாம், உயர்ந்து வரலாம், உலகத்தையே ஒரு பார்வை உங்க கலக்கு கலக்கலான்னு சொல்லுவாங்க. இதுதான் தனுசு. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இப்போ ஏழரை சனி விலகி கொஞ்ச நாள் இப்படி இருந்தீங்க, ஒரு 2.5 வருஷம். ஆனா இந்த ஏழரை சனி விலகினதே தவிர பெரிய யோகம் இல்லை, இல்லையா? பெரிய யோகத்தை பார்த்தீங்களா? இல்லை. காரணம், இந்த ஏழரை சனி முழுமையா விலகுனாலும் சில தர்ம சங்கட விஷயங்கள் அவ்வப்போது தனுசை ஆட்டி படைத்து கொண்டுதான் இருக்கு. ஏன்னா சில வாய்ப்புகளை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக்கிறதே கிடையாது. சில இடங்கள்ல சில அஸ்திவாரத்தை போடுறதே கிடையாது. இப்ப சனி பார்த்தார், இப்ப என்ன பண்றார் அவர்? இப்ப அர்த்தாஷ்டம சனியா உள்ள என்ட்ரி ஆகிறார். எப்படி ஆகிறார்? அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனினா 4வது இடத்துக்கு சனி வரார். இவர் கம்பல்சரி இப்போ உங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷனை போடுற இடத்துக்கு வரார். நீங்க இப்ப வேணானே சொல்ல முடியாது. சில பேர் வீடு கட்டுங்கன்னு சொல்லுவோம். அவங்க சொல்லுவாங்க, நான் எங்க சார் வீடு கட்டுறது, அதுக்கு ஒரு இடம் வாங்கணும் சார், அது பேங்க்கில் லோன் போடணும் சார், அது வந்து ப்ராசஸிங்லாம் நிறையா இருக்குது சார், நமக்கெல்லாம் அவ்வளோதெல்லாம் வசதி இல்லை சார்னுவாங்க. எதுவுமே இல்லாமல் தான் ஒரு இடத்துல இறங்கணும். அப்போ தான் நம்மளால் ஒரு விஷயத்தை சேகரிக்க முடியும், ஒரு விஷயத்தை தேட முடியும். தேட தேட தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி கிடைக்கும். தேடுறதுக்கே பயந்துக்கிட்டு உள்ளே இருந்தோம்னா எப்போ வெற்றி கிடைக்கிறது?
ஒவ்வொரு ஒரு ரவுண்டு சனி ஒரு ஜாதகத்துல ஒரு ராசியை வந்துட்டு போறாருன்னா அவன் மிகப்பெரிய வெற்றியாளனா வந்திருக்கணும், வரணும். எத்தனை பாரத்தை எடுத்து கொடுத்தது சனி ஏழரை சனியில. அந்த பாரம் ஒண்ணு போதுமே நம்மளோட வெற்றிக்கு. ஆனா இந்த 2.5 வருஷம் என்ன பண்ணிட்டோம், அந்த வெற்றி எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம நின்றுட்டோம். இப்பயும் அப்படி நின்றுடக்கூடாது. அதுக்கு தான் சனி பார்த்தாரு, இப்ப இவங்களை நம்ம கையில வச்சுக்கணும் அப்படின்னு உங்களை இப்போ ஒரு புடி பிடிக்க போறாரு. ஆஹா, என்னங்க சனி பிடியிலிருந்து விலகிறது எப்படின்னு சொல்லிட்டு சனி பிடிக்க போறான்னு சொல்றீங்களே அப்படின்னு. இது அர்த்தாஷ்டம சனியா பிடிக்கிறார் அப்படின்னா என்ன, நம்மளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர போறார். என்ன பண்ண போறாரு? நம்மளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள. இந்த தவம் இருப்பாங்க, நீங்க எல்லாம் சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பீங்க இல்லையா? என்ன பண்ணுவீங்க? அதுக்குன்னு விரதம் இருப்பீங்க, சஷ்டி விரதம் இருப்பீங்க. எவ்வளோ நாள் அரை மணி நேரம் சாப்பிட முடியாது, ஒரு மணினா 1 மணிக்கு சாப்பிடணும், 8 மணினா 8 மணிக்கு சாப்பிடணும். அப்படிப்பட்ட நபர்கள் 6 நாள் சாப்பிடாம இருப்பாங்க. எப்படி எப்படி இப்படி இருக்க முடியும் நம்மளால? ஆனா நம்ம மனசு அதுக்கு ஓகே பண்ணா மட்டும்தான் இருக்க முடியும். அந்த மனசை ஓகே பண்றதுக்கு அந்த ஆண்டவன் தான் வேணும். இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களை இப்ப இன்னும் சரிப்படுத்தக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் வரார். அர்த்தாஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு ஒரு அழகான ஃபவுண்டேஷனை போடுறார். 10 மாடி கட்டடம் கட்டலாம் சார், ஆனா கீழே அஸ்திவாரம் இல்லாம கட்ட முடியுமோ? வாய்ப்பில்லையே. அஸ்திவாரத்தை போடுறாரு இப்போ. இது நீங்களா போடுவாருன்னு நீங்க கடவுள் பார்த்தார். தனுசு ராசிக்காரங்க ஒரு அஸ்திவாரத்தை போட்டு முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க, நடக்கலையே. இப்போ சனி பார்த்தார், இது நம்ம தான் இறங்கணும். அதனாலதான் சொல்லுவாங்க, சனி வந்து அர்த்தாஷ்டம சனியில வந்துட்டாருன்னா உங்களுக்கு அஸ்திவாரம் போடுறாருன்னு அர்த்தம், உங்களை உயர்த்த போறாருன்னு அர்த்தம், உங்க கனவுகள் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். இதை முதல்ல தெரிஞ்சுங்கோ. அதை விட்டுட்டு அர்த்தாஷ்டம சனி என்னை ஆட்டி படைக்க போறார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு சங்கடம் வரணும் சார், கொஞ்சம் பயம் வரணும், கொஞ்சம் வருத்தம் வரணும். இதெல்லாம் வந்தாதான் நல்லது நடக்கும். ஒரு ராஜா வீட்டு புள்ள இருந்தான், அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் வாழ்க்கையில. அவனுக்கு அவனை தட்டிக்க யாருமே கிடையாதுன்னு நினைச்சான். ஒரு நாள் அவங்க அப்பா இறந்து போயிட்டார், ராஜா இறந்து போயிட்டார். உடனே ராஜா இறந்துட்டாருன்னா பையனுக்கு தான் முடி சூடணும், அதானே வகை. ராஜா இறந்துட்டார், பையனுக்கு முடி சொல்லியாச்சு. பக்கத்து நாட்டு இளவரசன் பார்த்தான், இந்த நேரத்தில் இந்த நாட்டை நம்ம வந்து பிடிக்க முடியும் முடிவு பண்ணான். ஏன்னா சின்ன அந்த பையனுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, அவன் வந்து முடி சொல்லியாச்சு. போர் தொடுத்தான்.
போருக்கு வந்து நின்ன உடனே ஒவ்வொரு படையாக இழந்தான் ராஜா. ஏன்னா ராஜாவா இருக்கிறது ராஜாவோட பையன் ஒன்றும் தெரியாமே வாழ்ந்துட்டான். எல்லாமே அவனுக்கு வந்து இருந்ததா நினைச்சுக்கிட்டான். அப்பதான் பெரிய ராஜாவாச்சே, நம்ம கிட்ட தான் எல்லாமே இருக்கே, யானை படம் இருக்கு, பூனை படம் இருக்கு, எல்லா படையும் இருக்குன்னு நினைச்சிட்டான். ஒவ்வொரு படையும் க்ளோஸ் ஆகுது. கடைசியில மனிதனுடைய படை மட்டும்தான் இருக்கு. ஒரு கட்டத்துல தான் அப்பதான் அவனுக்கு புத்திசாலித்தனம் வருது, அப்பதான் வீரம் வருது. அப்பயாவது வருதுன்றதுதான் பெரிய விஷயமே. ஏன்னா அவன் ராஜா வீட்டு பிள்ளை இல்ல, தோத்துற மாட்டான். அது அப்ப அவனுடைய பிளான் போடுறான், எதிரி நாட்டு மன்னனை அழிக்கிறான், அந்த இடத்தையும் இவனே பிடிக்கிறான். இதே இப்ப இந்த ராஜா வீட்டு பிள்ளையா இருக்கும் போதே இவன் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வந்திருந்தான்னா, அந்த சான்சஸ் எல்லாம் கத்துக்கிட்டு வந்திருந்தான்னா இந்த மன்னன் போர் எடுத்திருக்கவே மாட்டான், இவன் யானை படையை இழந்திருக்க மாட்டான், குதிரை படையை இழந்திருக்க மாட்டான். இப்ப நம்ம என்னங்க ராஜா கதையை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய விஷயம். நாம என்ன பண்றோம்னா, நம்ம வாழ்க்கையில சுகமா வாழ்றதுக்கு ஆசைப்படுறோம். அதனால பல விஷயத்தை கத்துக்கவே விரும்புறது கிடையாது, கஷ்டத்து பக்கம் திரும்புறது கிடையாது, வருத்தத்து பக்கம் திரும்புறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் மனுஷன் சிரிச்சுக்கினே இருக்கணுங்கிறான். அழணும், வருத்தப்படணும், வேதனைப்படணும். இதுக்கு பிறகு ஒரு சிரிப்பு வரும் பாருங்க, அதுதான் நல்ல சிரிப்பு, அதுதான் ஆனந்த சிரிப்பு. இழந்தவனுக்கு தான் திரும்பி பெறும் பொழுது அது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால உங்க வாழ்க்கையில ஏழரை சனியில எதை நீங்கள் இழந்திருந்தாலும் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பெற்றுத்தரப்போகுது. ராஜா மாதிரி தான் நீங்க ராஜாவா இருந்தீங்க, ராஜா வீட்டு பிள்ளையா இருந்தீங்க, சில விஷயத்தை இழந்தீங்க. இப்ப இந்த அர்த்தாஷ்டம சனி இந்த போர்ல இப்ப ஜெயிக்க வைக்க போகுது, படைபலத்தை உண்டாக்க போகுது. ஏற்கனவே நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுக்கு குரு ஆட்சி, நல்ல மனிதர்கள் இப்போ உங்க பக்கத்துல வரப்போறாங்க, நல்ல மனிதர்கள் உங்களுக்கு சாம்பிராணி புகை போட போறாங்க, நல்ல மனிதர்கள் உங்களை உசுப்பேத்த போறாங்க. அதை கரெக்டா பயன்படுத்திங்க. ஒரு படையில் ஒரு மனிதன் வெற்றி பெறுகிறானா நல்ல மந்திரி பக்கத்துல இருக்கான்னு அர்த்தம். என்னைக்குமே ராஜா வெற்றி பெறானா ஒரு நல்ல மந்திரி இருக்கான்னு அர்த்தம். மந்திரி சரியில்லைன்னா ராஜாங்கம் என்னைக்குமே சக்சஸ் ஆகாது. ஒரு படையில ஒரு ஜெயிக்கிறோம், ஒரு தளபதி வெற்றி பெறுகிறாருன்னா அவருக்கு நல்ல பதவியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய மந்திரி இருக்காருன்னு அர்த்தம். சட்டத்தை இயற்றக்கூடிய ஒருத்தர் இருக்கிறான். இந்த சட்டத்தை இயற்றக்கூடிய சனி உங்க பக்கத்துல இப்ப இருக்கிறான். சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறார், திடீர் லாட்டரி யோகத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு இதுவரைக்கும் நீங்க என்னால முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த விஷயத்த சனி பகவான் நடத்தி கொடுக்க போறார்.
இதுதான் உண்மை. நீங்க இது வரைக்கும் எதுவுமே முடியல, எனக்கு இதெல்லாம் வராது, எனக்கு இது சரியா, எனக்கு இல்லாத சான்சஸ் இல்லை சார் அப்படிங்கிறவங்க, நீங்க திரைப்படத்துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், நீங்க வியாபாரமாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், தடைப்பட்ட கல்வி இப்போதைக்கு மீண்டும் நீங்க படிக்க போறீங்க. தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மீண்டும் உங்களுக்கு ஒளிர போகுது. ஆக அர்த்தாஷ்டம சனி உங்களை அழிக்கிறதுக்கு இல்லை, பேஸ்மெண்ட்டத்தை போடுறதுக்குங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த பேஸ்மெண்ட்டை உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு நீங்க ஒரே ஒரு விஷயத்த செய்யுங்க. உங்க உள்ளூர்ல இருக்கிற சிவாலயத்துல நவக்கிரகம்னு ஒன்று இருக்கும். அந்த நவக்கிரகத்துல சனீஸ்வர பகவானுக்கு ஒரு 7 வாரம், 7 வாரம் நீங்க சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க. 8வது வாரம் நல்லெண்ணெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் செய்து அந்த சனீஸ்வரனுக்கு எள்ளு சாதம் நைவேத்தியம் பண்ணி 10 பேருக்கு தானம் பண்ணுங்க. அர்த்தாஷ்டம சனியில புது வியூகம் நீங்க வகுக்க முடியும். 8 வாரம் எட்டாத கனியை நீங்கள் பெற முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க, யானை பலம் உங்களுக்கு. நல்லதே நடக்கும்.